வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இலங்கை பிரதமரும் இந்திய ஜனாதிபதி பிரதமர் போன்றவர்களும் இந்தியாவிலே ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அனுரா திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு சென்று பிரத்யேகமான ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த சந்திப்பின் ஊடாக பல விடயங்களை பேசியிருக்கிறார்கள், பல விடயங்களுக்கு கையொப்பமிட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அங்கே மீனவர் பிரச்சனை மற்றும் தமிழர்களுடைய அதாவது சுயநிர்ணய உரிமை மற்றும் தமிழர்களுடைய அந்த தேசியம் சார்ந்த பிரச்சனை என்று முழுமையாக பேசாமல் அவர்கள் மீனவ பிரச்சனையை பொதுவாகவும் மற்றும் இனப்பிரச்சனையையும் சாதவாக தொட்டு பார்த்திருக்கிறார்கள். அதற்காக முழுமையாக அது பேசப்படவில்லை என்று அறியப்படுகிறது. அதே வேளையிலே சாதாரணமாக ஒரு பிரதமரோ ஜனாதிபதியோ இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு செல்கின்ற பொழுது ஒரு தமிழ் பிரதிநிதியும் தமிழ் அமைச்சரும் செல்வார், இஸ்லாமிய அமைச்சரும் செல்வார். இம்முறை அவர்கள் தவிர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு காரணம் இலங்கை ஜனாதிபதி சென்றது இலங்கையினுடைய பேச்சுவார்த்தையை பேசுவதற்கே தவிர உள்நாட்டு பிரச்சனையை பேசுவதற்காக இல்லை என்ற ஓர் செய்தியும் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே இலங்கை பிரச்சனை என்று பார்க்கின்ற பொழுது கடன் பிரச்சனை, இந்தியாவிற்கு கடன்பட்டிருக்கிறது இலங்கை. அடுத்து பாதுகாப்பு பிரச்சனையை உறுதிப்படுத்துகிறது இந்தியா. அதற்காக இலங்கை ஜனாதிபதியை அணுகி, அதாவது ஜனாதிபதியை அழைத்து ஒப்பந்தங்களோடு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் முக்கியமாக சீனாவோடு தங்களுடைய இலங்கை மிகவும் நெருக்கமாக இருப்பதும், சீனாவுடைய அபிவிருத்திகள், சீனாவுடைய பல தொழில்கள் இலங்கையிலே இருப்பதும் இந்தியாவிற்கு சற்று நெரிசலான பிரச்சனையாக இருக்கிறது. இருந்த போதிலும் அயல்நாடு என்ற வகையிலும் அதே வேளையிலே சீனாவிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்தியா இலங்கையோடு நட்புறவோடும் கடன்களை கொடுத்தும் அடுத்து டிஜிட்டல் மயமாக்குகின்ற இலங்கையை அந்த பிரச்சனையும் பேசப்பட்டிருக்கிறது. மோடி டிஜிட்டல் மோடி என்று உலகத்திலே கூறப்படுகின்ற மோடியினுடைய அந்த பெயருக்கு ஏற்றாற்போல் அனுரா அவர்கள் இலங்கையை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு தொடர்பாக அவர் மிகவும் முனைப்போடு இருப்பதனால் மோடியோடு கலந்துரையாடி இருக்கிறார். அந்த வகையிலே அது ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பாக ஏற்படுத்தப்படும் என்று நினைக்கின்றோம். அதே வேளையிலே எல்லைப்புறத்திலே மீன்பிடிப்பவர்களை பற்றி, அத்துமீறி மீன்பிடிக்கப்படுகின்ற மீன்பிடிப்பவர்களை பற்றியும் பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையின் ஊடாகவும் ஒரு சில தீர்வுகள் காணப்பட்டிருக்கின்றன. இணைந்து ரோந்து செய்வது, இணைந்து பாதுகாப்பு ஏற்படுத்துவது, இணைந்து பயிற்சிகளில் ஈடுபடுவது என்று அதனை அந்த எல்லைப்புறத்தை தாண்டி மீனவர்கள் மீன்பிடிப்பதையும் கட்டுப்படுத்த முடியும், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் உள்ள முறுகல்களை தீர்த்து கொள்ள முடியும் என்றும் பேசப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இந்த இடையிலே ஏற்பட்ட பேச்சுவார்த்தை நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான பேச்சுவார்த்தையாக அனைத்து ஊடகங்களிலும் அது ஒரு ஆரோக்கியமான செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் Lanka4 ஊடகம் பார்க்கின்ற பொழுது சீனாவிடத்திலிருந்து தன்னுடைய பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் மற்றும் பல நாடுகளில் இருந்து, அதாவது பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் இலங்கையினுடைய பாதுகாப்பு முக்கியம். இலங்கையிலே இந்தியா ஆதிக்கம் செலுத்த வேண்டியது, இந்தியா இலங்கையோடு நட்புறவு வைத்துக் கொள்வது இந்தியாவுக்கு மிகவும் அத்தியாவசியமான விடயமாக இருக்கிறது. அத்தோடு கூட பல வியாபாரங்களும் இலங்கையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே அதை பலப்படுத்துவதற்கும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் உள்ள தொடர்பு அதிகரிக்கப்பட வேண்டும், தொடர்பை பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு இவர்கள் அழைத்து பேசியிருக்கிறார்கள். அதைவிட அனுரா அவர்களை மூவின மக்களும் அதிக வாக்களித்து அவரை ஏற்றிருப்பதும் இந்தியாவிற்கு பார்க்க ஒரு அதிசயமான ஒரு விடயமாக இருந்தாலும் கூட நிச்சயமாக இதன் ஊடாக, இந்த பேச்சுவார்த்தையினூடாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கின்ற அந்த நட்புறவு பலப்படுத்தப்படும். அனுரா அவர்களும் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். மோடி அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தின காரணத்தினால் மோடியினுடைய இந்தியா, அமெரிக்கா மற்றும் ரஷ்யா அனைவரோடும் எந்தவித பாரபட்சமும் காட்டாமல் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இலங்கையும் அப்படி ஒரு பாதையை வகுப்பதற்காக அவர் மோடியை பின்பற்றுவார் என்று தோன்றுகிறது. அதாவது சீனாவாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, அளவோடு யாரோடு எப்படி உறவாட வேண்டுமோ, யாரோடு எங்கெங்கே உறவாட வேண்டுமோ, எங்கெங்கே தவிர்த்து கொள்ள வேண்டுமோ அதை சரியாக பயன்படுத்தி காய் நகர்த்தி செல்வதற்காக அனுரா அவர்கள் மோடியை பின்பற்றுவார் என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்காக தமிழருடைய பிரச்சனை பேசவில்லை என்று நாங்கள் குற்றம் குறை கூறுவதை விட ஒட்டுமொத்தமான இலங்கையின் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு அவர் பேசியிருக்கிறார். அந்த ஒட்டுமொத்தமான இலங்கை முன்னேற்றத்துக்குள் தமிழர்களுடைய ஒற்றுமையும் இணைந்து வருகிறது என்று நாங்கள் பெருமைப்பட்டுக் கொள்வோம். இப்பொழுது நாங்கள் அனுரா அவர்கள் சென்று மோடி அவர்களை சந்தித்து பேசியதனூடாக இலங்கைக்கு ஒரு விடிவும் பாதுகாப்பும் மேலும் பலப்படுத்தப்படும் என்று Lanka4 ஊடகம் கருத்தை தெரிவிக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்தியோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை தருவதற்கு காத்திருக்கின்றோம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.